நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கையை ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறையக்கூடும். இதன் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடிக்கரையில் 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. 4 இடங்களில் மிக கனமழையும் 72 இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது கடந்த 24 மணி நேரத்தில். அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில், வடகடலோர மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. நாளை தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், லட்சத்தீவு பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு இன்றும் நாளையும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு 47 சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 40 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 16% அதிகம். தற்பொழுது 2 மணி வரை அளவில் பதிவான மழை அளவை பொறுத்த வரைக்கும் நெற்குன்றத்தில் 10 சென்டிமீட்டர், மீனம்பாக்கத்தில் 8 சென்டிமீட்டர், அண்ணா யூனிவர்சிட்டியில் 7 சென்டிமீட்டர், தரமணியில் 7 சென்டிமீட்டர், பூந்தமல்லியில் 6 centimetre, Nandanam 6 centimetre, Kolapakkam 5 centimetre, ACS medical college Poonamallee 5 centimetre. இதுவரைக்கும் பதிவானதெல்லாம். டெல்டா மாவட்டத்தில் மணல்மேட்டில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் வரை பதிவாகிறது. இது 2:30 மணி வரைக்கும் இது வரைக்கும் உள்ளது. தொடர்ந்து இதுவாயிட்டு ஓகே.
சார், நமக்கு சென்னையில சார்
சார், பனிப்பொழிவு என்ன காரணம்? ஒரு சில இடங்கள்ல வந்து கூடவே வந்து பனிப்பொழிவு என்ன காரணம்?
பனிப்பொழிவு காலையில் 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு. இப்போ பனிப்பொழிவு இருக்காது. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது பனிப்பொழிவு இருக்காது.
இல்ல அப்ப ஏன்னா முன்ன வந்து வேகம் ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே.
காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தில் உங்களுக்கு மழை தொடர்ந்து மழை பெய்யல, கேப் இருக்கும் பொழுது அந்த காற்றுல பனியில் அந்த கண்டென்ஸ் ஆகிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும். அது ஈரப்பதம் நிறைய அதிக ஈரப்பதம் இருக்கிறதுனால காற்றில் இருக்கக்கூடிய தூசியில் பதியும் பொழுது உங்களுக்கு அப்படி தெரியும். மழை பெய்யும் போது அது இதுவாயிரும், வேஷ் அவுட் ஆயிரும்.
சார், தொடர்ந்து மழை பெய்யும் போது பாக்குறோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரம் ரொம்ப வலுவா இருக்கு, அப்புறம் கேப் விடுது, அப்புறம் திருப்பி கொஞ்சம் நாள் கழிச்சு தான் பெய்யுது.
ம் ம் ம்
ஏன் அந்த இடைவெளி இருக்கு சார்? இப்படிதான் இருக்குமா?
காற்றழுத்த தாழ்வு பகுதியோட இயல்பு அப்படி. இது புயல் இல்லையா, இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிடையாது. காற்றழுத்த தாழ்வு பகுதியோட இயல்பு அப்படித்தான் இருக்கும். அது வந்து வீக்கான சிஸ்டம்ங்கிற பொழுது பகல் நேரம் இரவு நேரம் வேறுபாடு இருக்கும். ஒரு நாளில் வந்து காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் வேறுபாடு இருக்கும். செல்ஸ் டெவலப் ஆகணும். செல்ஸ் டெவலப் ஆகும் பொழுது இடையில்பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கத்தோட மழை இருக்கும்.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஆமாம், வலு குறையிறதுக்கு வாய்ப்பு
வலு குறையும் போது அப்போ மழை படிப்படியா குறையுமா இல்ல?
படிப்படியாக தான் குறையும். வலு குறையும் பொழுது படிப்படியாக குறையும், குறைந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்கிறது. அதனால குறைந்து கொண்டிருக்கும். இப்போ வரக்கூடிய இது வரைக்கும் 24 மணி நேரத்துக்கு மழை கொடுத்துருக்கு. பரவலாக பார்க்கும்போது பெரும்பாலான மிதமான மழை, அங்கங்கே அங்கங்கே தான் நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.
சார், நம்ம மீண்டும் 14ஆம்
சார், இப்போ கனத்த மழை
சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களில் அதிக மழை
தேதி வந்து
கொடுத்துருக்கோம்.
பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. இந்த சிஸ்டம் வந்து மிக இப்போ வந்து நம்ம மன்னார் வளைகுடா பகுதியில் நிலை கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து மிக மெதுவாக நகர்ந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேகக்கூட்டங்களே பார்க்கும் பொழுது மொத்தமாக பரவலாக தான் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்குது, மெதுவாக நகர்ந்துட்டு இருக்கு. நகரும் பொழுது உங்களுக்கு வந்து தென் தமிழ் மாவட்டங்களிலே இருக்கும். அது மெதுவாக நகர்ந்து செல்லும் பொழுது குமரிக்கடல் பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு காற்றினுடைய இது செல்லும் பொழுது காற்றில் ஈரப்பத குவிதல், moisture flux convergence will be more. அப்படி இருக்கும் பொழுது இரவு பகுதியில் வரும் பொழுது உங்களுக்கு மழை கிடைக்கக்கூடிய
மேற்கு
ரெட் அலர்ட், ஆரஞ்சு
சூழ்நிலை
தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய.
அலர்ட்டை பொறுத்த வரைக்கும்
வரும் பொழுது அந்த இடத்தில் மேற்கு தொடர்ச்சி மழையின் காரணமாகவும் அங்கேயும் சில பகுதிகளில் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் என்ன ஏதாவது இருக்குங்களா சார்?
14ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
ஒரு தர கேளுங்க, ஒரு தர கேளுங்க.
அலர்ட் பொறுத்த வரைக்கும், அலர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அந்த மாதிரி எதுனா இருக்குங்களா?
கொடுத்துருக்கோமே, அதுதான் இப்போ சொல்கிறோம். ரெட் அலர்ட் அலர்ட்டுங்கிறது ஒரு இடத்துல என்டையர் இது கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி மூன்று இது தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கும், பெரும்பாலும் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கும் மிக கனமழை ஒன்றிலிருந்து இரண்டு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது.